அடுத்த பாடல். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஒரு மாலையில் கோர்க்கப்பட்டிருக்கும் மணிகளைப் போல நம்முள் ஊடுருவி உள்ளது. நாம் தூய்மையான விழிப்புணர்வு கொண்ட பிரக்ஞை. சிற்றறிவில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். ஏற்கனவே பார்த்தோம். இப்போ நான் என்பது என்ன? நம்முடைய வயசு ஐம்பது அப்படின்னா நம்முடைய உடலும் மாறி இருக்கு, மனசும் மாறி இருக்கு. ஆனால் ஏதோ ஒன்று மாறாமல் இருக்கு. அது என்ன? ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா காலம் என்பதே ஒரு மாலை, அதாவது ஒரு நூலை போலன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்கின்றன. அந்த நிகழ்வுகள் தான் அந்த நூலில் கட்டப்படும் பூக்களைப் போல. அப்போது ஒரு வாழ்க்கை எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தா ஒரு பூ மாலையை போலன்னு சொல்லலாம் இல்லையா? பல்வேறு நிகழ்வுகளின் தொகுப்பு தான் வாழ்க்கை. ஒவ்வொரு நிகழ்வும் வந்து மகிழ்ச்சியை தந்திருக்கும், துக்கத்தை தந்திருக்கும், வெற்றி, தோல்வி, இப்படி பல உணர்வுகளை, பல விதமான புரிதல்களை தந்திருக்கும். அதன் அடிப்படையில் அந்த மாலையோட அழகு இருக்குன்னு சொல்லலாம். அதே தான் பிரபஞ்சத்தையும் பார்த்தோம்னா, ஏன்னா ஒரு கணத்தில் பிரபஞ்சத்தை பார்த்தோம்னா பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், ஒரு மலையை பார்த்தோம், ஒரு கடலை பார்க்குறோம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது ஒரு மாலையில் கோர்க்கப்பட்டது போல இல்லை, ஒரு டென்னிஸ் பந்தில் கொத்தப்பட்டிருக்கும் ஊசிகளைப் போலன்னு சொல்லலாம் இல்லையா? ஒரே நேரத்தில் பல விஷயங்கள் நம்மளுக்கு கண்ணுக்கு தட்டுப்படும். ஆனால் அதை நம்ம புரிந்து கொள்ளணும்னு முயற்சி செஞ்சோம்னா ஒவ்வொன்றா தான் புரிந்து கொள்ள முடியும். அதுதான் ஒரு சுவாரஸ்யம். நம்ம மணல் கடிகாரம் பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன பண்ணுது? மேலே ஒரு பகுதி இருக்கும், கீழே ஒரு பகுதி இருக்கும், நடுவில் வந்து சிறிய துளை இருக்கும். அதன் வழியாக அந்த மணல் கீழே விழுகும். இப்போ எவ்வளோ மணல் இருந்தாலும் அந்த துளி வழியாக எவ்வளவு விழுக முடியுமோ அவ்வளவு தான் விழும். அதை போன்றதான் வாழ்க்கையும், அதை போன்றதான் நம்முடைய புரிதலும். இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம். நம்மால் ஒவ்வொன்றா தான் கிரகித்து கொள்ள முடியும், ஒவ்வொன்றா தான் புரிந்து கொள்ள முடியும். அதை அதுதான் வேறு கூட சொன்னால் நாம தான் அந்த டென்னிஸ் பந்துன்னு சொல்லலாம். ஏன்னா நம் நாம் எதுக்கெல்லாம் கவனம் தர்றோமோ அதுகள் மட்டும்தான் அந்த பிரபஞ்சத்தில் இருக்குது இல்லையா? இப்போ நீங்கள் இந்த காணொலியை பற்றி உங்களுக்கு தெரியவே இல்லைன்னா இந்த காணொலி இருக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்? யோசிச்சு பாருங்க. குவாக்கமோலிங்கிற சொல் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூரியன் எப்போ உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
அப்பாங்கிற சொல் எப்போ உங்களுக்கு தெரிய வந்தது? இப்போ இதெல்லாமே வெவ்வேறு காலகட்டத்தில் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கும், புரிய வந்திருக்கும். அதன் அடிப்படையில் நம்முடைய ஆளுமை உருவாகி இருக்கும். ஸோ நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிறோம், எப்பப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிறோங்கிறதன் அடிப்படையில் காலத்தை கொண்டு நாம்ங்கிற ஒரு ஆளுமை உருவாகி வருது. அதனால தான் நாம் ஒரு முழுமையான மனிதனாக வளரணும்னா குறைந்தது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகும். உளவியல் ரீதியாக நாம் ஒரு நாற்பது வயது கடக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகங்காரத்தை கடந்து நான் ஒரு உண்மையான சுயம் எதுன்னு ஒரு தேடலை தொடங்குவோம். அப்போ தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழத் தொடங்குவோம். அப்போது இது எல்லாமே இயல்பு. அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆன்மீக தேடல், புரிதல் எல்லாமே உளவியல் கோணத்தில், வாழ்வியல் கோணத்தில் இயல்பு. அதை நம்ம புரிஞ்சிக்கணும். நாம் தூய்மையான விழிப்புணர்வு கொண்ட பிரக்ஞை, அதான் வெறும் பிரக்ஞை மட்டும்தான். நம்ம அந்த பிரக்ஞையிலிருந்து நம்ம விலகும் போது தான் குழப்பங்கள் உருவாகுது. சரியான திசையில் சென்றோம்னா நல்லது, தவறான திசையில் சென்று போனால் மாட்டிக்குவோம். சிற்றறிவில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். சிற்றறிவுங்கிறது என்ன? நாம் அறிந்து கொள்வது எல்லாமே சிற்றறிவு தான். பேரறிவு, உண்மையான அறிவை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அதை நாம் உணர முடியும். அப்போ நாம் அந்த அறிவின் ஒரு பகுதியாக மாறிடுவோம். சிற்றறிவுங்கிறது நம்முடைய முயற்சியை கொண்டு நாம் கற்றுக்கொள்வது, அறிந்து கொள்வது எல்லாமே சிற்றறிவுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கையால் ஒரு பொருளை தூக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நம்மளை விட சின்னதுன்னு அர்த்தம். நம்மளை விட பெரிய பொருளை நம்மளால் தூக்க முடியாது. அதை போல தான் உண்மையை நம்மால் கை கொள்ள முடியாது, நம்ம கைப்பற்ற முடியாது. அதை உணரும் போது நாம் உண்மையின் ஒரு பகுதியாக மாறியிருப்போம். தொடர்ந்து அடுத்த பாடலில் பார்க்கலாம். நன்றி.